நாலேகால் சென்ட் தென்கிழக்கு கார்னர் சைட்டில் கிழக்கு பார்த்தபடி மெயின் டோர் வச்சு இந்த த்ரீ பிஹெச்கே டூப்ளெக்ஸ் டைப் வீட்டை நல்லா ஸ்பேசியஸாக பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டில் ஹைலைட் என்னென்னா, சவுத் சைடில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டுக்கு பத்தடி சைஸில் ஓப்பன் ஸ்பேஸ் விட்டுருக்காங்க. ஆல்ரெடி கவர்டு Car Parking கொடுத்துருக்காங்க. அது போக அடிஷ்னலாக இதை ஓப்பன் கார் பார்க்கிங்காக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா இது கார்னர் சைட்டுங்கிறதுனால ஃப்யூச்சரில் இந்த ஓப்பன் ஸ்பேஸில் கடைகள் கட்டி வாடகைக்கு விடலாம். அந்த ஆப்ஷனும் இந்த வீட்டில் இருக்குது. இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸை வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது தென்கிழக்கு கார்னர் சைட். வீட்டோட மெயின் டோரை கிழக்கு பார்த்தபடி கொடுத்துருக்காங்க. வீடு அமைஞ்சிருக்கிற மொத்தம் லேண்ட் ஏரியா நாலேகால் சென்ட், அதாவது ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தெட்டு ஸ்கொயர் ஃபீட். சைட் வந்து நாற்பத்தி நாலு அடி அகலமாகவும் நாற்பத்தி ரெண்டு அடி நீளமாக இருக்குது. பில்டிங்கை வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் GROUND FLOOR FIRST ஃப்ளோர்னு டூப்ளெக்ஸ் டைப்பில் பில்ட் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்கு ஃப்ரண்ட்டில் நாற்பது அடி அகல தார் ரோடு. இது வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன். பாக்ஸ் ஷேப்பில் டிசைன்ஸ் பண்ணி லைட் கலரில் ஸ்பெஷல் பட்டியில் நிறைய டெக்ஸ்சர் இருக்கும், டார்க் கலரில் பார்டர் டிசைன்ஸும் அது போக laser cut design grill works எல்லாம் கொடுத்து எலிவேஷனை சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க. மெயின் என்ட்ரன்ஸ்க்கு ஃபோல்டபுள் டைப்பில் பெரிய மெட்டல் கேட். கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆன உடனே கவர்டு Car Parking, size இருபதுக்கு பன்னெண்டு. வாட்டர் ஃபெசிலிட்டிக்காக நார்த் ஈஸ்ட் கார்னரில் போர் போட்டு பக்கத்தில் பன்னெண்டாயிரம் லிட்டர்ஸ் கெப்பாசிட்டியில் வாட்டர் சம்ப் கட்டியிருக்காங்க. வாஷிங் மிஷின் ஃபிட் பண்ணுறதுக்கான ப்ரொவிஷன் இங்கே இருக்குது. இது Outside Bathroom, சைஸ் ஏழுக்கு நாலு, இந்தியன் டாய்லெட் டைப். வால்ஸுக்கு ஃப்ளோருக்கு ஃபுல்லாக டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. சவுத் சைடில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டுக்கு பத்தடி சைஸில் பெரிய ஓப்பன் ஸ்பேஸ் விட்டுருக்காங்க. ஆல்ரெடி கவர்டு Car Parking கொடுத்துருக்காங்க. அது போக இந்த ஓப்பன் ஸ்பேஸை ஓப்பன் கார் பார்க்கிங்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக ஃப்ரண்ட்டில் பெரிய கேட் கொடுத்துருக்காங்க. இல்லைன்னா இது கார்னர் சைட்டுங்கிறதுனால இந்த ஓப்பன் ஸ்பேஸில் கடைகள் கட்டி வாடகைக்கு விட்டோம்னா நல்ல ஒரு இன்கம் கிடைக்கும். இது வீட்டோட main door, teak wood door, east ஃபேஸிங்கில் இருக்குது. டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆன உடனே ஸ்பேசியஸ் Living Hall, size பதினேழுக்கு பதினாறு. தரைக்கு முழுவதும் நாலுக்கு ரெண்டு அடி சைஸில் கிளாசி ஃபினிஷ் வெர்டிஃபைட் டைல்ஸ் பதிச்சிருக்காங்க.
இது Pooja Room. சைஸ் அஞ்சே காலுக்கு அஞ்சு, நார்த் ஃபேஸிங்கில் இருக்குது. உள்ள வால்ஸுக்கு ஃப்ளோருக்கு பூராமே டைல்ஸ் பதிச்சிருக்காங்க. அடுத்து ஹாலில் இருந்து கிச்சன் அண்ட் டைனிங் ரூம் கென்றாரோ. ஃப்ரண்ட்டில் டைனிங் ஸ்பேஸ். இந்த கிச்சனில் ஹைலைட் என்னென்னா தனியாக ஸ்டோர் ரூமும் கொடுத்துருக்காங்க. சைஸ் அஞ்சரைக்கு அஞ்சே கால். சவுத் ஈஸ்டில் kitchen kitchen and dining space. இதோட டோட்டல் சைஸ் பதினாறுக்கு பதினொன்று. ஸ்டோரேஜுக்காக சைடில் நிறைய வால் செல்ஃபும் அது போக மேலே பெரிய லாஃப்ட் செல்ஃபும் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஹாலில் இருந்து சவுத் வெஸ்ட்டில் அமைஞ்சிருக்கிற ஃபர்ஸ்ட் பெட்ரூம் கென்றாரோ. சைஸ் பதினாறுக்கு பத்து. Attached Bathroom சைஸ் பத்துக்கு நாலரை. வெஸ்டர்ன் டாய்லெட் டைப். வால்ஸுக்கு ஃப்ளோருக்கு ஃபுல்லாக டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. இது மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்கான இன்னர் ஸ்டேர்கேஸ். படிக்கட்டுக்கு டார்க் கலரில் கிரானைட்டும் லைட் கலரில் டைல்ஸ் கொடுத்து சைடு ஹேண்ட்ரையில் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் ஃபேப்ரிகேட் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் லேண்ட் ஆன உடனே பதினாறுக்கு பன்னெண்டு அடி சைஸில் லாஞ்ச். அடுத்து லாஞ்சிலிருந்து சவுத் வெஸ்ட்டில் அமைஞ்சிருக்கிற செகண்ட் பெட்ரூம் கின்றாரோ. இது மாஸ்டர் பெட்ரூம். சைஸ் பதினாறுக்கு பதினாறு. Attached Bathroom சைஸ் பத்துக்கு நாலரை. இதுவும் வெஸ்டர்ன் டாய்லெட் டைப்.
அடுத்து லாஞ்சிலிருந்து தேர்ட் பெட்ரூம் என்ட்ராரோ. சைஸ் பதினாறுக்கு பத்து. எல்லா ரூம்ஸுக்குமே நல்ல வெளிச்சம் காற்று கிடைக்கிறதுக்காக ரெண்டு பக்கமும் ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இது Attached Bathroom. சைஸ் பதினொன்றுக்கு அஞ்சரை. மூணு பெட்ரூம்ஸ்லையுமே அட்டாச்சு பாத்ரூமை பெரிய சைஸ்லேயே கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவுட் சைட் பாத்ரூமை கூடவே பெருசாகவே கட்டியிருக்காங்க. அடுத்து லாஞ்சிலிருந்து Front Balcony என்ட்ராரோ. சைஸ் இருபதுக்கு பன்னெண்டு. தரைக்கு முழுவதும் மேட் ஃபினிஷ் டைல்ஸும் வாலுக்கு பூரா கிளாசி ஃபினிஷ் டைல்ஸும் பதிச்சிருக்காங்க. எலிவேஷன் டிசைனுக்காக இந்த ஃப்ரண்ட் வாலில் பார்த்தீங்கன்னா லைட் கலரில் ஸ்பெஷல் பட்டியில் டெக்ஸ்சர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு Coimbatore டு மேட்டுப்பாளையம் ரோட்டில் Karamadai யில் டீச்சர்ஸ் காலனி அடுத்து காந்தி நகரில் லொக்கேட் ஆயிருக்கு. லேண்டோட சேர்த்து இந்த வீட்டோட total price eighty five lakhs. Price வந்து negotiable. மற்ற டீட்டெயில்ஸ் அண்ட் கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த வீட்டை பற்றி உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.